Hi friends, welcome to Yashikar. லாஸ்ட்டாக ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, பிரியங்கா வந்து இப்போ அவங்க கணவரை விட்டு பிரிஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான பதில் அவங்களே வந்து ஷேர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, பொட்டு வச்சா கல்யாணம் ஆயிடுச்சு, தாலி இருந்தால் கல்யாணம் ஆயிடுச்சு, தாலி இல்லைன்னா பிரிஞ்சுட்டாங்க, குழந்தை இருந்தால் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கு நான் சரியான பதிலடி கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்களோட பர்சனல் நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்கவே அந்த ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் அதை பற்றி பேசியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் வந்திருந்தாங்க. அதில் ரசிகர்கள் வந்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. Are you single அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிரியங்கா போல்டா எஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே கேவலமாக தான் வந்துட்டுருக்கு. என்னோட அந்த லாஸ்ட் வீடியோலேயே வந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் இப்போ சொல்லிக்க விரும்புகிறேன். விஜய் அவார்ட்ஸில் வந்து டிடி வந்து சொல்லுவாங்க, நம்ம சித்ரா வந்து இறந்துட்டாங்க அந்த டைமில் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை விட்டு வெளியில் வர பாருங்க, ஆனால் அதுக்காக நம்மளையே அழிச்சிக்க கூடாது அப்படின்ட்டு. அந்த வகையில் பார்த்தா போல்டாக இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறவங்கள கண்டிப்பாக நான் பாராட்டுவேன். ஆனால் என்ன அப்படின்னா விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இப்போ இருக்கிற கப்பிள்ஸ் மத்தியில் அது இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கண்டிப்பாக பிரியங்காவோட லைஃபும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப் அமையணும் எதிர்பார்க்கலாம். அவங்க இப்போ அதுலேருந்து முழுசாக வெளியில் வந்து அவங்களோட சீரியலை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லாவே தெரியுது. உங்களோட வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நளதமயந்தி ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, தெலுங்குல ఒక சீரியல் மஞ்சி சீரியலாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி பேச்சுவார்த்தை மாதிரி போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே தெலுங்குல நம்ம பிரியங்கா நல்கரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 5 லாங்குவேஜஸ் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய கொஸ்டின் ஆன்சர் செஷன்ஸ்லாம் வந்தது. ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தேன் நேற்றுக்கு. ஒருத்தரோட பர்சனலை பற்றி முழுசாக தெரியாமல் எந்த ஒரு கேவலமான கமெண்ட்ஸும் பண்ணாதீங்க, ஒரு ரெக்வஸ்ட்டாகவே சொல்கிறேன் இதை.